வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கேட்டு வருகிறதான செய்திகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பேருதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த செய்திகளை கேட்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் மறுரூபமாகுங்கள். இது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். கொரிந்து சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு அநேக காரியங்களை பவுல் சொன்ன பிறகு கடைசியாக நான்கு காரியங்களை அந்த சபையாருக்கு சொல்லுகிறார். விழித்திருங்கள், இரண்டாவது காரியம் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், மூன்றாவது காரியம் புருஷராயிருங்கள், நான்காவது காரியம் திடன் கொள்ளுங்கள். சபையில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இந்த செய்தி மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். இந்த நான்கு காரியங்களிலே முதலாவது அவர் சொல்லுகிற காரியம் விழித்திருங்கள். இயேசுவை மெய் தெய்வமாக இரட்சகராக ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் விழித்திருக்க வேண்டும். இயேசு தன்னுடைய பிரசங்கத்தில் விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்ற வார்த்தையை அநேக இடங்களிலே உபயோகப்படுத்தி இருக்கிறதை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகள் தூங்குகிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய உள்ளான மனிதன் எப்பொழுதும் விழித்து கொண்டே இருக்க வேண்டும். எதற்காக விழித்திருக்க வேண்டும் என்று ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை வாசித்தோமேயானால் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்து இருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் விழித்திருக்கிறவர்களாய் மட்டுமல்ல, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தெளிவுள்ள கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். எதற்காக தெளிந்த புத்தியோடு தேவனுடைய பிள்ளைகள் விழித்திருக்க வேண்டும்? ஏனெனில் நம்முடைய எதிராளி நம்முடைய எதிராளி மனிதர்கள் அல்ல, நம்முடைய எதிராளி சாத்தான் மட்டுமே. இந்த நம்முடைய எதிராளி ஆகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல இருக்கிறானாம். பாருங்க, அந்த கர்ஜிக்கிற சிங்கம் அந்த கர்ஜனையினால அநேகரை பயப்படுத்தும். அதை போலதான் சாத்தானானவன் தன்னுடைய செயல்களினாலே தன்னுடைய கிரியைகளினாலே தேவனுடைய பிள்ளைகளை பயமுறுத்த நினைக்கின்றான். ஒரு சிங்கமானது எப்படி சத்தம் போட்டு மற்றவர்களை பயப்படுத்துமோ, அதை போலவே சாத்தானவன் சாத்தானானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல மனு குலத்துக்கு பயத்தை காட்டி எந்த விசுவாசியை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானாம். யார் யாரெல்லாம் விழித்திராமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே சாத்தானால் விழுங்கப்படுவார்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். நம்முடைய ஆவி தேவனோடு எப்போது கூட எப்போதும் கூட உறவாடுகிறதாக இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய சத்துரு நம்மை விசுவாசத்திலிருந்து விழுங்க நினைக்கின்றான். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முக்கியமானதே விசுவாசம்தான். அந்த விசுவாசம் என்று சொல்லக்கூடியதான அஸ்தி பாரத்தை தகர்க்கிற ஒரு காரியத்தை சாத்தான் எப்பொழுதும் செய்வான். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்ந்தாலும் நாம் விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக இருந்து நம்முடைய எதிராளியாகிய சாத்தானை விழித்திருந்து எதிர்த்து நிற்க வேண்டும். பாருங்க, போர்க்களத்தில் இருக்கதான யுத்த வீரர்கள் விழித்து கொண்டு தான் இருப்பார்கள். விழித்து கொண்டு சத்துருவை எதிர்த்து போராடுவார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளும் கூட நம்முடைய எதிராளியாகிய சாத்தானோடு கூட நாம் போராடும்படிக்கு எப்பொழுதுமே விழித்திருக்க வேண்டும்.
விழித்திருந்து தேவன் நமக்கு கொடுத்த சர்வாயுத வர்க்கங்களையெல்லாம் தரித்து கொண்டவர்களாய் அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். அவனுடைய கிரியைகளையும் அவனுடைய திட்டங்களையும் நாம் அழித்து போட வேண்டும். தேவன் தாமே எப்பொழுதும் விழித்திருந்து சத்துருவை எதிர்த்து நிற்கிறதற்கு தேவன் நமக்கு பெலனை கொடுக்கும்படிக்கு தேவனை நோக்கி பார்க்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.